ஒரு காதலனும் காதலியும் தற்கொலை செய்வதற்காக மிகப்பெரிய மாடியின் உச்சியில் நிற்கின்றனர். இருவரும் 1 2 3 என எண்ணியதும் குதித்து விட வேண்டும் என தீர்மானிக்கின்றனர். 3 என எண்ணியதும் காதலன் குதித்து விடுகின்றான். காதலி மேலேயே நிற்கின்றாள். 5 நொடிகள் கழித்ததும் காதலனின் பாராசூட் விரிகிறது. காதலி அதை மேலிருந்து பார்க்கிறாள். இப்போது உங்களுக்கான கேள்வி, இருவரில் துரோகம் செய்தது யார்? உங்களுக்கு இதை யோசிக்க 10 நொடிகள் உள்ளன. உண்மையில் துரோகம் செய்தது காதலன்தான். ஏனென்றால் தற்கொலை செய்ய போகும் யாருக்குமே தருணம் நெருங்கும் போது ஒருவித பயம் இருக்கும். ஆகவே காதலி சிறிது பயத்தினால் தற்கொலை செய்ய சிறிது யோசித்திருக்கலாம். ஆனால் காதலன் முன்னரே தான் மட்டும்தான் வாழ வேண்டும் என தீர்மானித்து பாராசூட் எடுத்து வந்துள்ளான். ஆகவே காதலன் தான் துரோகம் செய்தான். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் செய்யவும். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.